ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம eral thokku எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஒரு கரண்டி வச்சே நம்ம ஒரு தட்டு சோறு ஃபுல்லாக சாப்பிட்டுடலாம். அவ்வளோக்குள்ளே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாய் நல்லா ஹீட் பண்ணி 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. விட்டுட்டு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமேட்டு நம்ம பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகாவோட டேஸ்ட் வந்து இதுக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அதனால் 3 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் நீட்டை வாக்கில் வந்து கீழே கோடு போட்டு உள்ளே போட்டிருக்கேன். 3 வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது வந்து நல்ல கலர் சேஞ்ச் ஆயிடணும். நல்ல ஒரு கோல்டன் கலர் வந்து நமக்கு மாறணும். ப்ரௌன் கலரில் மாறுச்சுனா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்து போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது வந்து சாப்பிட்றப்ப நறுக்கு நறுக்குன்னு வெங்காயம் வந்து கடிப்படக்கூடாது. அதனால வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடணும். இன்னும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெங்காயம் எவ்வளோக்குள்ளே நல்லா வதங்குதோ அவ்வளோக்குள்ளே சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. எவ்வளோ வெங்காயம் இருந்துச்சு பாருங்கள். இப்போ ஃபுல்லாக நல்லா வதங்கி கொஞ்சமாயிடுச்சு. நம்ம இப்போ 3 வெங்காயத்துக்கு 3 தக்காளி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நம்ம இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். பத்தலைன்னா நம்ம லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா மூடி போட்டு வேக வைங்க. சீக்கிரமாக வெந்துடும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இறால் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடணும். நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இறால் சேர்க்கணும். இல்லைன்னா தக்காளியெல்லாம் வந்து முழுசாக இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இறால் வந்து 1/4 கிலோ நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம இப்போ போட்டுடலாம். பாருங்கள், இப்போ இந்த ஸ்டேஜில் இறாவை போட்டுட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். நம்ம இது கூட தண்ணி எதுவுமே சேர்த்துக்க தேவையில்லை. ஏன்னா இறால்லேருந்தே நமக்கு தண்ணி வரும். அதனால் தண்ணி சேர்க்காமே நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு. நம்ம தண்ணி ஒரு சொட்டு கூட சேர்க்கலை. ஆனால் அதுவே வந்து தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு மறுபடியும் நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா இப்போ வெந்துருச்சு. இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அடிக்கடி கிண்டி விட்டுக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு அடி பிடிச்சிடும்.
இது கூட நம்ம இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இதில் வந்து மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள் வந்து 1 ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். நான் வந்து 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம வந்து காரம் பத்தலை அப்படின்னா கூட இடையில சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து லைட்டான புளிப்பு சுவையோடு இருக்கிறனால காரம் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் ஒரு தடவை மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ இது கூட பூண்டை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு முழு பூண்டு இருக்குல்ல, அதை நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன். இதை வந்து இறக்குறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட நம்ம அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். மிளகோட ஃப்ளேவர் வந்து இதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் மிளகு வந்து நீங்கள் லாஸ்ட்டில் வந்து கன்ஃபார்மாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வதங்கணும். இந்த தண்ணி எல்லாமே சுத்தமாக போய் நல்லா திரண்டு வரணும். பாருங்கள், நல்லா ரெடி பண்ணி இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து சாதத்தோட கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலே அவ்வளோ சுவையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் ஆல் கொடுத்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலிமா மேலும் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ஆர்வமாக இருக்கும். Thank you.